பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புதுக்கோட்டை மாநகராட்சியில் மாற்றுத்திறனாளி நியமன உறுப்பினர் தியாகு பதவியேற்பு சிறப்பு விழா. புதுக்கோட்டை மாநகராட்சியில் மாற்றுத்திறனாளி நியமன உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட தியாகு இன்று பதவியேற்றுக் கொண்டார். மாற்றுத்திறனாளிகளும் உள்ளாட்சி அமைப்புகளில் கவுன்சிலர்களாக நியமிக்கப்படலாம் என்று தமிழக அரசு அறிவித்ததைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மாநகராட்சியில் பெறப்பட்ட விண்ணப்பங்களில் தியாகு தேர்வு செய்யப்பட்டார். மாநகராட்சி கமிஷனர் நாராயணன் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து சான்றிதழை வழங்கினார். பதவி ஏற்ற பிறகு தியாகு கூறியதாவது: மாற்றுத்திறனாளிகள் வீட்டிற்குள் மட்டுமே இருக்க வேண்டிய நிலை மாறி வருகிறது. இந்த பதவி எங்களுக்கு பெரிய ஊக்கமே. என்னால் முடிந்த அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்து தருவேன் என்றார். இந்த நிகழ்ச்சியில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில், துணை மேயர், திமுக மாவட்ட செயலாளர்கள், கவுன்சிலர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நமக்கு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான நியமன உறுப்பினர்களுக்கான தேர்வு வந்து முன்னாடி அப்ளிகேஷன்லாம் வாங்கினோம். அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி மாவட்ட அளவில் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு அனுப்பணும். அதன் அடிப்படையில் திரு ஏ தியாகு அவர்களை வந்து நியமன உறுப்பினராக அதுக்கான நியமன ஆணை வந்து அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டிருக்கு. அது இன்னைக்கு நாங்கள் வழங்குறோம். அவருக்கான பதவியேற்பு உறுதிமொழி நடைபெற இருக்கிறது. உறுதிமொழியை ஆணையர் முன்னிலையில் எடுத்துக்கொள்ள இருக்கும் நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆ தியாகு அவர்கள் இப்போது பதவியேற்பு உறுதிமொழி மேற்கொள்கிறார். பதவியேற்பு உறுதிமொழி.
புதுக்கோட்டை மாநகராட்சி நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆ. தியாகு என்ற நான் சட்டப்படி நிறுவனத்தில் இந்திய அரசு சட்டப்படி உண்மையான நம்பிக்கையும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மை ஒற்றுமையை நிறைவேற்றுவேன் என்றும், மேற்கொள்ளும் கடமையை நிறைவேற்றுவேன் என்றும் உளமாக உறுதி கூறுகிறேன். என்னை நியமனம் செய்த கழகத் தலைவர் தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கும், இளைஞரணி செயலாளர் துணை முதல்வர் உதயநிதி அவர்களுக்கும், எங்களுடைய அமைச்சர் எஸ்ஆர் அவர்கள் சார்பிலும், மாவட்ட கழக செயலாளர் செல்லப்பாண்டியன் அவர்களுக்கும், மாநில இளைஞரணி துணைத் தலைவர் அண்ணன் கவுன்சிலர் கவிஞர் அவர்களுக்கும், மாநகர மேயர் ஐயா துணை மேயர் அவர்களுக்கும், மேயர் அவர்களுக்கும், மாநில துணை மேயர் தியாகத்தன் அவர்களுக்கும், மாமன்ற உறுப்பினர் குழு தலைவர் அண்ணன் சுப சரவணன் அவர்களுக்கும் மற்றும் நகரமன்ற உறுப்பினர் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், அனைவருக்கும் உள்ளிட்ட அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.